டேய், ஊசி போட கூட்டு போனியா?
ஆமாடா, கூட்டிகிட்டு போனேன். ஊசி போட்டு தான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
என்ன சொன்னாங்க? சரியாயிருமா எப்படி? 2 நாள் ஆயிட்டலடா.
2 நாள் ஆயிட்டுனா ஒழுங்கா இருக்கணும்லடா, இருந்தால் தானே வத்தும். காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். காலையிலே வீங்க வச்சுட்டான். இப்போ மறுபடியும் எப்படி வத்தும்? நேராக தான் செய்யும். அதுக்கு தான் இப்போ போய் கூட்டிகிட்டு போய் மறுபடியும் ஊசி போட்டு வந்திருக்கேன். வத்தி இருக்குல்ல கொஞ்சம்.
நடக்க முடியுதா எப்படி?
இப்போ நடந்து தான் வந்தான். மெல்ல கூட்டி கொண்டு தான் உட்கார வச்சிருக்கேன்.
எதுக்கு மாமா இப்படி சொல்லுதீங்க?
அப்புறம் எப்படி சொல்லுவாவ? நீ பண்ண வேலைக்கு பேசாமல் அமைதியாக உட்காந்துரு, அடி வாங்கிறாத. சரி, நீங்கள் போனீங்களடா, ஏன்டா போயிட்டு உடனே வந்துட்டிய? தங்கிட்டு தானே வர சொன்னேன் 2 நாளாக.
எங்கேருந்து தங்க? நீ தான் போகிறதுக்கு முன்னாடியே போட்டு கொடுத்துட்டியா. அப்புறம் கூட வந்ததே அதிசயம்டா. போயிட்டு உடனே வந்தாச்சு. நாங்கள் கூட போய் அங்கே தங்குதோன்னு சொல்லி வச்சுட்டோம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வர மாட்டாங்க. என்ன செய்ய?
சரி விடுங்கடா, அவங்க செட்டாக ஒரு போல் இங்கே தானே இருக்காங்க. அப்புறம் அங்கே போய் தனியாக இருக்க சொன்னா எப்படி இருப்பாங்க? அதுக்கு தான் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாடா, அங்கே போனால் இப்படி ஜாலியாக உட்காந்து பேச முடியாதுல்ல, மீட்டிங் போட முடியாதுல்ல, அதுக்கு தான்.
ஏடா தம்பி, நாளைக்கு ஜாமான் வாங்கணும்டா கோயிலுக்கு. யார் வரீங்க?
கோயிலுக்கு ஜாமான் வாங்கினா போய் வாங்க வேண்டியதானே, யார் வரணும்?
ஆமாடா, நான் உச்சியில் போய் வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் வாங்கடா யாராச்சும்.
இப்போ உனக்கு பை சமக்க ஆள் வேணும், அப்படி தானே?
தானடா, இப்போ அதுக்கு தானே கூப்பிட்டுட்டு இருக்கா, நம்மளை நல்லா செமக்க விடலாம் சுத்த விடலான்னு. இப்போ பின்னாடியே அடையணும்.
அதான் அவன் சின்ன தம்பி இருக்கான்ல, கூட்டு போக வேண்டியதானே? அவன் நல்லா ஜம்பான், கூட்டு போ.
எருவு மாடுகளா, காய ஜாமான் வாங்க போலடா, மற்ற ஜாமான் வாங்கணும். நீங்கள் வாங்கடா.
எங்களுக்கு வேலை இருக்கு, ஓடிரு.
என்ன வேலைம்மா, ஏன் அப்படி சொல்லுத? அக்கா கூட போயிட்டு வாங்க.
ஏம்மா கோயிலுக்கு ஜாமான் வாங்கலாமா சொன்னீங்கல்ல நேற்று.
சரியா, அப்போ வாங்க போகும்போது அப்படியே அக்காவும் கூப்பிட்டு போங்க. அக்காலும் வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கிட்டு வரலாம், அப்படியே கூப்பிட்டு வாங்க.
ஏம்மா இவ கூட ஏம்மா, இவன் நம்ம உயிரை போட்டு வாங்கிடுவாம்மா. அங்கே ஒரு ஜாமான் வாங்க விட மாட்டா. இவ பின்னாடியே தான் நம்ம அலையணும், அதை வாங்கி இதை வாங்கிட்டு.
இவனுக்கு வேலை இல்லை, இவன் எப்படி எதுன்னு சொல்லுவான். டேய் நீ வாடா மன, நீ வாடா.
நாங்கள் ரெண்டு பேர் தான் போகலான்னு பிளான் போட்டோம் கோயில் ஜாமான் வாங்க. இவன் வாரானா என்னன்னு தெரில. இவன் நந்தினிக்கு முடியலெல்லாம், அதனால் இவனை விட்டுட்டு போகலான்னு நினச்சிட்ருக்கோம். இவன் என்ன முடிவில் இருக்கான்னு தெரில, அவன்கிட்ட வேணா கேளு.
ஏன்டா இப்படி சொல்லுவீங்க? போய் வாங்குங்க, இல்லைன்னா இருங்க. எனக்கு நான் போக மாட்டேன்.
ஆரம்பிச்சிட்டேன் நாடகத்தை.
சரிப்பா வா, எங்க கூட வா.
நீயும் மாட வரேன்.
என்ன வீட்லயேடா இருக்க சொல்லுத என்ன? நானும் வர்றேன்டா.
அவன் நடக்க முடியாமல் இருக்காளாடா, அப்புறம் ஒத்தியில் விட்டுட்டு வரேங்க.
இந்த சௌமியாலாம் இருக்கல்ல, பிரியா பவிலாம் இருக்காங்கல்ல.
அவி இன்னைக்கு போனதுக்கு அம்மாட்டையும் அப்பாட்டையும் எனக்கு ட்ரெஸ் வேணும்னு கேட்டு நாளைக்கு எடுக்க போகிறேன்ட்டு இருக்கா.
சரி, அதான் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சுல, மறுபடியும் என்ன ட்ரெஸ்ஸு?
அது அவங்க அம்மா அப்பா கொடைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்களா, அந்தால இவ ட்ரெஸ் வேணும்னு இருக்கா. சொன்ன கேட்கல, கேட்க மாட்டா. அப்புறம் என்ன செய்ய, போட்டும் அப்படின்னு விட்டாச்சு.
சரி போட்டு விடுடா, வேணா போய் வாங்கிட்டு விட்டு விடு. சரி, அப்போ இவங்களுக்குலாம் வேணுமா ட்ரெஸ்ஸுன்னு?
ரம்யா, உங்களுக்கு இன்னும் ட்ரெஸ் வேணுமா?
வேண்டாங்க, அதான் எத்தனை ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாச்சுல.
பிரியா உனக்கு வேணுமா? நந்தினி உனக்கு
நான் எடுத்துகிட்டு வந்தேன் நல்லா. பிறகு என்ன?
எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பிரியா, இருந்தாலும் வேணுமான்னு கேட்கேன்.
அதான் தேவையானது எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டலண்ணா, வேற எதுக்கு வேண்டாண்ணா.
என்னாச்சு நந்தினி உனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா?
என்ன சொல்ல, நீங்கள் எத்தனை ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னீங்க. அப்புறம் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னு எனக்கும் தெரியாது. நான் பார்க்கவே இல்லைல்ல மாமா.
பார்க்க வேண்டியதானே, பிடிச்சிருக்கா இல்லையான்னுட்டு. வேணா வேற வாங்கிக்கலாம் சொல்லு, போய் பாரு பிறகு. என்ன பார்த்துட்டு சொல்லு, நாளைக்கு வேணா போய் வாங்கிட்டு வா. நீனும் பவி எல்லாம் போய்
பார்க்கேன். ஆனால் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு தானே சொன்னாங்க. அக்காவும் சொன்னா, பவியும் சொன்னா, நீங்களும் தான் சொன்னீங்கல்ல. பிறகு என்ன, எல்லா நேரத்துக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா மாமா ட்ரெஸ்ஸு?
ஆமாம், எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துக்கும் எடுத்துகிட்டு வந்தாச்சு, எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்துக்கா. போர் அடிக்க போர் அடிக்க நல்லா. அப்போ அதை எடுத்து பார்த்துருக்கலாம்ல, சும்மா தானே இருந்தேன்.
ஏன்கிட்டயா கொடுத்தீங்க? நானாக வச்சேன். எனக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு. நீங்கள் தானே வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னீங்க. நான் பார்க்கவே இல்லை, ஞாபகமே இல்லை.
பீரோவில் தானே எடுத்து வச்சிருக்கேன் மேலே, பார்க்கலையா?
மேலே எங்கே பார்த்தேன், பார்க்கல. சரி பிற பார்க்கேன் மாமா.
சரி பார்த்துட்டு சொல்லு, பிடிக்கலன்னா வேறு வாங்கிக்க.
நீங்கள் தானே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர தானே கொடுத்துட்ருக்கு. பிறகு என்ன பிடிக்கலையா? அதெல்லாம் எனக்கு ஓகே தான், விடுங்க. எனக்கு இனிமேல் எதுவும் வேண்டாம்.
சரி ஓகேன்னா ஒன்றும் இல்லை விடு. சரி அக்கா, என்ன ஜாமான் வாங்க போகிறா நீ?
டேய், வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி ஜாமான் வாங்கணும். அது போக பொங்கல் வைக்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் பானை இதெல்லாம் வாங்கணும்டா. பொருளெல்லாம் 3 பேத்துக்கு தேவையானது வாங்கணும்டா. நான் ஒத்தியில எப்படி தான் வாங்குவேன்?
ஏம்மா நீங்கள் வரீங்களா?
நான் வரலன்னு சொல்லுவேன். ஏன் அக்கா வா வாங்க.
இதை வாங்க போறிய பிறகு ஏக்க அம்மா கூப்பிடுதான், அம்மா போட்டு என் கூட்டத்தில் அழைக்க.
இல்லைடா, அம்மா பொருளெல்லாம் பார்த்து எடுப்பாங்க, அதுக்கு தான்.
சரி அப்போ ஏம்மா நீங்கள் எங்கள் கூடயே வந்துடுங்க, மொத்தமாக போயிட்டு மொத்தமாக வரலாம்.
ஆ சரியா.
ஏம்மா நீங்கள் சௌமியா அம்மாட்டையும் பவி அம்மாட்டையும் கூப்பிட்டீங்களாம்மா? கால் பண்ணி பேசுனீங்களா?
ஆமாம், ஏன் நான் 2 நாளைக்கு முன்னாடியே பேசிட்டேன். சாமி அம்மாட்டையும் பேசிட்டேன், பவி வீட்டு அம்மாட்டையும் பேசிட்டேன். பவி வீட்டு அம்மா அவங்களும் கொடக்காரங்க தானே, நம்ம எல்லாரும் ஒன்று தானே. அப்புறம் அவங்க வீட்டை பூட்டி எப்படி வருவாங்க? கதை பூட்டிட்டு வர முடியாதுல்ல. ஐயா வாரேன் கோயிலில் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. சாமி வீட்டு அம்மா வாரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. நாளைக்கு வராங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வருவாங்களா நாளை கழிச்சு காலைல வராங்களான்னு தெரில.
ஆனால் நீங்கள் கூப்பிட்டீங்களாடா நீனு சௌமியாவும்?
கூப்பிட்டோன்டா கொடைக்கு வாங்கன்னு. சுகன்யா வாரேன்னு சொன்னான். கூட்டிட்டு வருவாங்க, கூட்டிகிட்டு வர விட மாட்டக்காடா.
ஏன்டா வாயை கொடுக்க மாட்டுத, பேசாமல் இருக்க வேண்டியதானே.
எல்லாம் நீ பார்த்த வேலைடா.
சரி விடுறா விடுறா, பார்த்துக்கலாம். ஏம்மா தேனை இங்கே கூப்பிட்டானம்மா, அங்கே தனியாக தானே இருக்கான். கொடையோட இவங்களோட என்ஜாய் பண்ணுவாங்களாம்.
ரொம்ப நல்லவன் போல நடிச்சிருவான் தாடா. இப்போ எதுக்கு தேனை கூப்பிடுத்த? அப்படியே கூப்பிட்ட மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணலான்னு பார்க்கேன்னா.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா நான் என்ன செய்ய? எனக்கு வாய்ப்பு கிடைக்கும், நான் யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இத்தனை நாள் குழப்பத்தில் இருந்தானா தேனு பேரை சொன்னாலே அங்கே அவ்வளோதான் வெடிச்சிருவாங்க. இப்போ கன்ஃபார்ம் ஆயிட்டலாம், அதனால தான் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுதாங்க. இது என்னைக்குன்னு தெரில. நான் உங்களை மாதிரி தனியெல்லாம் என்ஜாய் பண்ண மாட்டேன்லாடா, கூடவே வச்சுருப்போம்ல.
அதனால தான்டா நீ இன்னும் அந்த இடத்துல இருக்க. இல்லைன்னு வச்சுக்கோ மாவனே. இப்போ
கூட வச்சுட்டே பேசிகிட்டு இருந்தோம் சந்தோஷமாக இருந்தோன்னா அது ஒன்றும் தெரியாதுண்ணா. அப்போ உங்களுக்கும் தெரியும்ல, கோவப்பட மாட்டாங்க. நீங்கள் என்னடான்னா ஆளை விட்டுட்டு நாங்கள் பேசுவோம் விளையாடுவோன்னா அது நடக்காதுலாம்.
நாங்கள் என்ன ரூம்லையாடா தனியாக இருந்து பேச போகிறோம்? நீ சொல்கிறத பார்த்தா அப்படி தான் தெரியுது. அதானடா சும்மா கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி பேச போகிறோம். வேறு என்ன செய்ய போகிறோம்?
சரிதான், ஆனால் அவங்க முன்னாடி பண்ணான்னா ஒன்றும் தெரியாதுல்ல. இல்லைன்னா அவ்வளோதான்டா, ஆட்டம் ஆடிட மாட்டாங்க. சரி, இந்த தடவை பார்ட்டி போட்டுருமா எப்படி?
என்னடா சொல்லிட்டு இருக்க? பக்கத்தில் வச்சுக்கிட்டே இருக்க மாட்டு. ஏன்டா வேலை பக்கத்தில் சும்மா இரு.
அதான் கல்யாணம் பண்ணியாச்சுல, அப்புறம் என்ன, இனிமேல் நம்ம இஷ்டம் போல இருக்க வேண்டியதான். இவ்வளோ நாள் இருந்தது காணாத அவிகளுக்காக.
மச்சான் பாட்டி வைப்பமான்னு கேட்கு. அப்போ இவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணாங்க என்ன மச்சான்?
இல்லையேக்கா, அண்ணனும் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டான், மாமாவும் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாங்களா? ஏன் அப்படி சொல்கிறீங்க? வேறு யாருக்காச்சும் வைப்பாங்களா இருக்கும் கொடைக்கு.
நீ கேளு மச்சான்டா. இது நானா மச்சான் இருக்கேன், எப்படி கேட்க? கேளு பவி நீ. சரி மெல்ல கேட்டு பார்க்க. என்னங்க?
என்னாச்சு? இவன் வாயை வச்சு எதையாச்சும் சொல்லிட்டு நம்மளை தான் மாட்டி விட்ருவான். என்னாச்சு பவி?
இல்லை மச்சான் பாட்டி வைப்பமான்னு கேட்கலாம். யாருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் வராங்களா என்ன? உங்களுக்கு மச்சானுக்கு இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லைல்ல, ஊரில் உள்ள பசங்க தானே. அவங்க தான் எப்போதும் இது பண்ணுவாங்களா, அவங்களுக்கும் கூட தானே. அப்புறம் நீங்கள் யாருக்கு வைக்க போகிறீங்க? பாபாலேருந்து வராங்களா ஃப்ரெண்ட்ஸு?
எருவு மாடு நீ சொல்லிட்டு கம்முன்னு இருக்க, ஏன்ட்ட கொஸ்டின் வருது? பதில் சொல்லு எருவு மாடு.
வாண்ட கொஸ்டின் கேட்டால் நீ தான் பதில் சொல்லணும். உன் முன்னாடி வாண்ட தான் கேட்பா, நீ தான் பதில் சொல்லணும்.
சொன்ன நீ தானே எருமை, அவ ஏன்ட்ட கேட்கா?
என்கிட்டயே கேட்டால் நாங்கள் பதில் சொல்ல, வாண்ட தானே கேட்டால் நீ பதில் சொல்லு.
சொல்லுங்க, வராங்களா? யாருக்கு பார்ட்டி?
ஏம்மா ஏக்கா நீ போ, போய் தூங்கு போ. ஏம்மா நீங்கள் போங்கம்மா.
எதுக்குடா என்னையும் அம்மாவும் போக சொல்லுத? சரி இல்லையே. கவி என்னடா கேட்க? அதுக்கு தானே இப்போ எங்களை துரத்துற. பாட்டினா என்னடா குடிக்கிறதா? கவி நீ சொல்லு. அப்படியா?
சொன்னா கேட்க மாட்டியா? போ பேசாம போ. ஏம்மா கூட்டு போங்கம்மா அவளை.
இப்போ துரத்துனா இருந்தாலும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியோ? இரு, நான் பிற என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடுறேன். மச்சாட்ட சொல்லி கொடுக்க இரு.
என்ன ஏதுன்னு தெரியாமல் மச்சாட்ட போய் சொல்லிட்டு இருக்காத, அவரை அடிச்சு விடுவேன், ஓடிடு. அம்மா கூட்டு போங்கம்மா அவளை.
சரி வா சுதா, அவனை ஏதாச்சும் பேசிட்டு எடுப்பான். பேசிட்டு தூங்க போகட்டும். வா நான் போ. சரிம்மா வாங்க. காலையில் பார்த்துக்கிட்டு தான்டா உங்களை.
ஆ நல்லா பார்த்துக்கா, காலையில் போய் இப்போ போ பேசாம.
சரியா, சீக்கிரம் போய் தூங்குங்க.
ஆ சரிம்மா, நீங்கள் போங்க.
சொல்லுங்க, யாருக்கு பார்ட்டி?
நானே சொன்னேன், ஏன்ட்ட கேட்க? உங்கள் மச்சான் தானே சொன்னான், உங்கள் மச்சான்ட்ட கேட்கு.
இப்போ எதுக்கு என்ன கோத்து விடுறது எரும மாடு? இப்போ மரியாதை பதில் சொல்லிட்டு இருக்கல, கொன்ன படம் பார்த்துடா.
இது கொடையோட பசங்க எல்லோரும் பிளான் போட்டிருக்கானுங்க. அதனால் எங்களையும் கண்டிப்பாக ஜாயின் பண்ண சொன்னானுங்க. அதான் ஜாயின் பண்ணவா வேண்டாமான்னு கேட்டுட்ருக்கான்.
அக்கா, அப்பா அண்ணன் என்ன சொல்லுது?
உங்க பாசக்கார அண்ணனுவே குடிக்க போறானா? ஆமா நந்தினி, இப்போ நம்மகிட்டலாம் போய் சொல்லிட்டாங்க. இவங்க என்ன மச்சம் தானே போய் சொல்லிச்சு. இப்போ மஞ்சள் கேளு. ஏன்னா நீங்கள் தான் குடிக்க மாட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
ஏன் நீ ஒன்றும் சொல்லாத, அமைதியாரு.
ஏங்க அப்ப நீங்க நம்ம மூணு சேர்ந்தா ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்களா? சொல்லவே இல்லை. பண்ண மாட்டீங்களா? இவ்வளோ நாள் பண்ணலாங்க.
இது இவ்வளோ நாள் பண்ணலை, இப்போ தான் கல்யாணம் முடிச்சாச்சுல, பிறகு இனிமேல் பண்ண வேண்டியது தானே. அதான் புதுசாக ஆரம்பிக்கலான்னு ஒரு பிளானு.
கேள்வியெல்லாம் வரும்னு எதிர்பார்க்கலடா. தெரியாதனமா உளறிட்டேன். இந்த மரமண்டை கூட இருந்து இருந்து அப்படியே உளர வேண்டியதாகி போச்சு. புரியாதுன்னு நினச்சி இவங்க எல்லாம் ரொம்ப உஷாரான ஆட்கள் இருக்குன்னு தெரியாமல் போச்சா.
உடனே யாருடா இப்போ இவங்களை வச்சுட்டு பேச சொன்னா? நம்ம தனியாக இருக்கும் போதெல்லாம் பேசியிருக்கணும். அறிவு கெட்டவனே.
சரி சொல்லி சமாளிங்க, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த கொஸ்டினும் வரல, எந்த ரியாக்ஷனும் இல்லை. So no problem.
நினச்சிக்கிட்டே இரு. முதல்ல சந்தேகம் வந்ததே அங்கே தான் ஹெல்ப் பண்ணி விட்ருக்கு. டேரெக்டாக கேட்க முடியாமல் எங்ககிட்ட ட்ரையல் பார்த்துருக்காங்க. இனிமேல் தான் வரும் உங்ககிட்ட மெயின் கொஷின்.
மாமா நீங்கள் சொல்லுங்கள், குடிக்க போகிறீங்க?
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன?
நீங்கள் எனக்கு ஏன்ட்ட என்ன சொன்னீங்க தோட்டத்தில் வச்சு? நான் கேட்டதுக்கு பார்ட்டிக்கெலாம் போவீங்களான்னு கேட்டதுக்கு நான் இப்போல்லாம் எப்போ அப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க. இப்போ எப்படி சொல்கிறீங்க?
அது அப்போ சொன்னால் தானே நீ நம்புவேன். அப்புறம் என்ன செய்ய? அதனால சொன்னேன். இப்போ தான் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுக்கல, அப்புறம் என்ன?
இப்போ இதுக்கு மட்டும் நீங்கள் குடிச்சிருக்கீங்க அப்படி தானே? யாருக்கு போயிருக்கீங்க? அன்றைக்கி நான் கேட்டதுக்கு மட்டும் என்ன ஏச்சி பேசுனீங்க? என்ன எப்படி திட்டினீங்க பார்ன்னு சொன்னதுக்கு? நீங்கள் என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க?
ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன்னு சொன்னான், பாருக்கு போனேன்னு சொன்னான். நீ என்கிட்ட பேசியிருப்பியா அப்படி உட்காந்து? ம், இந்த 3 மாதமாக நீ என்ன டார்ச்சர் பண்ணியிருப்பியா? இப்படி பேசுங்கன்னு என் கூட இருந்து பேசியிருப்பியா? மாட்டலாம், அதுக்கு தான் சொல்லலாம். அப்புறம் நானே கல்யாணம் பண்ண தான் சொன்னாலும் பண்ண மாட்டேன்ப. சிட்டியில் இருந்துக்கிட்டு பார்ட்டி பண்ணாமல் எப்படி இருக்க முடியும்?
அப்போ என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய் போங்க.
எல்லாம் பொய் இல்லை, இது மட்டும் தான் பொய்.
ஆமாம், இது மட்டும் தான் பொய். அன்றைக்கி எப்படி பேசுனீங்க? என்னையே பேச வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க. அப்போ என்ன கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் ஏமாற்றிட்டீங்க என்ன, போங்க.
நான் உன்னை எங்கே ஏமாத்தினேன்? நீ என்ன லவ் பண்ண தானே செஞ்ச, அப்புறம் என்ன? அப்புறம் நான் ஏமாத்தினேங்க? நான் உன்னை கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன் கட்டாயப்படுத்தி. இல்லை, நீ என்னை லவ் பண்ணனாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சௌமியாக்கா, என்னை கொஞ்சம் கொஞ்சம் ரூமில் கொஞ்சம் விடுங்கக்கா.
டேய் ஏன்டா இந்த வேண்டாம் வேலை பார்க்க? காலையில் தானே அவ்வளோக்குள்ள கோவப்பட்டிருக்கான், மறுபடியும் ஏன் இப்போ கோவப்படுத்துகிற அவளை?
அக்கா கூட்டி கொண்டு விடுதீங்களா? பிரியா கூட்டி கொண்டு விடுடி.
சரி வா, நான் கூடி வர விடுதோம். சரியா வா. இது வாரமேனி வாங்க.
என்னாச்சு, தூக்கம் தான்? வா, நான் கொண்டு கொடுத்த வா.
தேவையில்லை ஏக்கா, வாங்கக்கா.
சொன்னா கேளு, நான் கூட்டு போகிறேன்னு சொன்னேன்.
வேண்டாம், நீங்கள் அண்ணன் கூட உட்காந்து பேசிகிட்ருங்க. தூக்கம் வந்தால் வாங்க, நான் போய் தூங்க போகிறேன். அக்கா என்னை கூப்பிட்டு போவாங்க. பிரியா பவிலாம் இருக்காங்களா, கூப்பிட்டு போவாங்க. நீங்கள் யாராண்டா.
இருக்குடா பாரு, கோவப்பட்டுட்டா.
விடுடா, நான் எவ்வளோ பார்த்துக்கிறேன்.
எதுக்குடா இப்படி திடீர்னு கேட்டேன்? எல்லாரையும் வச்சுக்கிட்டு கேட்காதும்.
சும்மா தோணுச்சுடா தான் கேட்டேன். என்ன ஓகேவா எப்படி?
நீ இப்போ அடி வாங்க போகிறாடா. காலையில் தான் அவளை சமாதானப்படுத்தி வச்சிருக்க. மறுபடியும் நீ தானே இந்த வேலையை பார்க்க.
வான் தங்கச்சிக்கு எவ்வளோ சொன்னாலும் மண்டையில் ஏறாது, ஏற்றவும் முடியாதுப்பா. காலம்புல சொல்லிட்டே தான் இருக்கணும். அது வரைக்கும் அவன் ஏற்றவே மாட்டான்.
உனக்கு திடீர்னு இந்த ஆசை பண்ண போறியா என்ன?
இல்லைடா, பசங்க சொல்லிட்டே இருக்கானுவெல்லாம், கேட்டே இருக்கானுவன். அது கல்யாணத்தோட வேறு நம்ம ஒன்றுமே பண்ணலாம். அதான் இப்போ கொடையோட பண்ணுங்க பண்ணுங்க காணுவேன். அதான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஏய், அவளுக்கு பிடிக்காது, தேவையில்லாத வேலை பார்க்காத சொல்லியாச்சு.
அவளுக்கு பிடிக்காதுன்னு எத்தனை தான் நான் கண்ட்ரோல் பண்ணேன் சொல்லு? இவ்வளோ நாள் பொறுத்து இருந்தாச்சு, இனிமெல்லாம் முடியாது.
டேய், முடிவு பண்ணி தான் இறங்கியிருக்க, கன்ஃபார்ம் பண்ண போறியா என்ன? டேய், அவளுக்கு தெரிஞ்சு அவள் ரொம்ப கோவப்படுவாடா. சொல்லிட்டேன், தேவையில்லாத வேலை பார்க்காத.
வேற எதுவும் இல்லைடா, பியர் தான்.
எதுக்குடா இவ்வளோ நாளாக எங்களே சத்தம் போடுவேன், எங்கேயும் போகக்கூடாது செலவு பண்ணக்கூடாதுன்னு. நீ ஏன் இப்படி முடிவு பண்ணுற? என்ன விஷயம்?
எருமைக்கலாம் என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அந்த மரமடைக்கு தான் மண்டையில் ஏற மடக்கு, உங்களுக்குமே ஏற மடக்கு. அப்படி பண்ணுறதா இருந்தாலும் என்னைக்கே பண்ணிட்டு போயிருவோம் மாடுங்களா. பசங்க கேட்குறாங்கடா, அவங்களுக்கு கொஞ்சம் பார்ட்டி கொடுப்போம் உடம்பு முடிஞ்சதும். அதான் சொல்ல வந்தேன். அப்புறம் இத்தனை வருஷமா அவளுக்காக உட்காந்தவன் இனிமேல் அவளுக்கு பிடிக்காதது பண்ணுவேன்னு நினைக்கிங்க நீங்கள்? மாமாக்கு தெரிஞ்சது மாமா தொலைச்சி போடுவோம்.
எதுக்குடா அவளை இப்படி உசுப்பேத்துற? அவ சும்மா இருந்தவளா கோவப்படுத்துற?
அதை சொன்னதெல்லாம் தெளிவாக தானே கேட்டான். எப்போதும் அப்படி பண்ண மாட்டேன், நீனே இப்படி பேசாத அடிப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தெளிவாக கேட்கலாம். அவள் சொல்ல வேண்டியதானே. நீங்கள் என்கிட்ட பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கல்லாம், பண்ணக்கூடாதுன்னு. அதெல்லாம் என் மண்டையில் ஏறாதுல அவளுக்கு. நான் பேசிக்கிறேன், அவளை விடுங்க.
நீ சும்மா பேசுதானே எங்களையும் மாட்டி விட்டுட்டடா. இப்போ நாங்களும் போய் அடி தான் வாங்கணும் போல. ஏற்கனவே சுகன்யா விஷயம், இப்போ இது வேறையா? ஏன்டா ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி மாட்டி விட்டுக்கிட்டே இருடா. உனக்கு ஒரு வேலையா இல்லையா? எப்போதான் இதெல்லாம் யோசிக்க?
நான் மட்டும் டெய்லியும் வந்து தங்கச்சிட்டு கஷ்டப்படணும், நீங்கள் கஷ்டப்படாமல் தூங்குவீங்களோ? போங்க, போய் அடி வாங்குங்க. இல்லைன்னா சமாதானப்படுத்துகிற வழியை பாருங்க, போங்க.
கையா இல்லை விளக்குமாறா இல்லை கட்டையான்னு தெரியலையாடா. சும்மா இருந்த ஆட்களை நீ வேண்டா இப்படி உசுப்பேத்தி விடுத. இவன் சொல்லதானே இவனுக்கு ஏற்றப்ப நம்மளால பேசிட்டோம்.
போங்கடா போங்க. Good night, sweet dreams.
முதல்ல நீ போடா, உனக்கு ஸ்வீட் ட்ரீம்ஸோ பேட் ட்ரீம்ஸான்னு போய் பாரு போ. நாங்கள் ஒன்றும் பெருசாக சொல்லலை, நாங்களாட்டு சமாளிச்சுக்கிடுவோம். இருந்தாலும் உன்னை நம்பி உனக்கு ஏற்ற மாதிரி பேசி விட்டுட்டோம்டா. எங்களுக்கு என்னன்னு தெரில. போ.
என்னக்கா இப்படி சொல்லுவாங்க? இவ்வளோ நாள் இந்த எருமை இப்படிலாம் பண்ணாத, இப்போதான் புதுசாக பண்ணுது. அதான் அண்ணன் இப்படிலாம் பேசுகிற ஆளே கிடையாது. பேசினாலே அடிப்பான். இதெல்லாம் அவனுக்கு பிடிக்காது. அவனே எப்படி சொல்லுவான்? ஆனால் சொல்லுதான். எதுக்காக அப்படி சொல்லுவான்? அதான் எனக்கும் தெரியல. இவங்களும் இப்படி பண்ற ஆளு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவங்க பண்றது ஒரு தடவை கூட சொன்னதே கிடையாது. பண்ணணும்னு சொல்லலை. இப்போ ஏன் இதை புதுசாக ஆரம்பிக்காங்க தெரியலையே. இந்த மச்சான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன்னு.
இல்லைக்கா, நானே மாமாட்ட ஒரு நாள் கேட்டேன். காலேஜில் எல்லாம் சொன்னாலுங்களாம் மும்பைக்கு போனால் பசங்க தனியாக இருந்தால் கெட்டு போயிடுவாங்க, பார்க்கெலாம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமாட்ட கேட்டேன்னா, நீங்கள் போயிருக்கீங்களா மாமா, ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். அதுக்கு மாமா என்னை அடிச்சு போடுவேன், நீ இப்படி பேசாத, என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க, என்னை பார்த்து அப்படியே தெரியுது அப்படின்னு சொல்லி ஏசிவிட்டு. நான் இங்கேருந்து மும்பைக்கு போகும்போது எப்படி இருந்தேனோ அப்படியே தான் திருப்பி வந்திருக்கேன், அதை பற்றி நீ டென்ஷனாக எடுக்காத, இனிமேல் நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு மாமா.
இப்போ மச்சான் எதுக்கு இப்படி திடீர்னு எப்படி சொல்லுவான்? இவ்வளோ நாள் இப்படி பேசுனதே கிடையாது 3 நேரம். ஆனால் இப்போ இப்படி பேசுறாங்க. ஒருவேளை மச்சான் சொன்ன மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக அப்படி எனக்கு போய் சொல்லிச்சோ?
தெரியலையக்கா, மாமா அப்படி தானே சொல்லுது.
சரி நந்தினி, அண்ணன் அப்படி சொன்னான்னு உனக்கு கோவமா? உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் அப்படி போய் சொன்னேன்னு சொன்னது.
கோவம் வராதான். ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிறேன்னு கேட்டால் கூட ஓகே தான், பண்ணுவேன்னு சொல்கிறதும் ஓகே தான். ஆனால் உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் நான் போய் சொன்னேன்னு சொல்லுது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது மாமா. அப்படியெல்லாம் என்கிட்ட போய் சொல்லாது தெரியுமா. நானே எது கோவப்பட்டாலும் சொல்லிடுவேன், நான் இதுக்காக தான் இப்படி சொன்னேன் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் போய் சொல்லாது மாமா.
சரி அப்போ அண்ணன்கிட்ட பிறகு கேளு எதுக்கு அப்படி சொன்னான்னு.
நான் கேட்க மாட்டேன் மாமாட்ட. காலையில சொல்லிட்டேன், பழைய நந்தினி மாதிரி தான் நான் எதுவும் கேட்க மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். மாமா எது விருப்பமோ அதுவே பண்ணிட்டு போட்டோம், விடுங்க. காலையிலே சண்டை. மாமா விளையாட்டுக்கு சொன்னதை நான் புரிஞ்சிக்காமல் ரொம்ப சண்டை போட்டேன் தெரியுமா. இப்பவும் ஒரு வேளை விளையாட்டு சொல்லுதா என்னமோ தெரில. அப்புறம் நான் கேட்டுட்டு மறுபடியும் மாமா கோவப்பட்டுட்டு வர ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டுனா அவ்வளோதான், நான் இருந்துக்க மாட்டேன். ஏற்கனவே மாமா சொல்லியிருக்கு, ஏதாச்சும் இப்படி பண்ணேன்னா நான் கோவப்படவும் மாட்டேன் பேசவும் மாட்டேன், நான் பேசாமல் கிளம்பி போயிடுவேன்னு சொல்லிட்டு.
அவ்வளோ செல்லப்பட்டியா காலையில் மச்சாட்ட?
நம்ம டார்ச்சர்னு சொன்னால் நமக்கு பிடிக்காததை அவங்க பண்ணுவாங்கல்லக்கா, நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்கல்லாம். பிடிக்காததை செய் செய்ன்னு சொல்லி அப்போ தானே நம்ம டார்ச்சர் பண்ண தான் சொல்லுவோம். மாமா என்னை டார்ச்சர் தான் பண்ணுறீங்க, என் கூடவே இருக்கீங்க, நீங்கள் டார்ச்சர் தானே அப்படி சொல்லிட்டாங்க. அதை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கோவப்பட்டுட்டேன் மாமாட்ட.
மச்சான் எதுக்கு அப்படி சொல்லிச்சான்?
அதுதான் 3 மாதமும் மாமாட்ட நான் பேசுங்க, உங்கள்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது அப்படி சொல்லிட்டே இருப்பேனா. எப்போதும் வீடியோ கால் லைனில் இருக்க சொல்லுவேன், அப்படி ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பேனா மாமாட்ட. அதனால தான் மாமா இவ்வளோ சீக்கிரம் என்னை கல்யாணம் பண்ணியிருக்கு. அதனால மாமா அப்படி சொல்லும். மாமாவுக்கு அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுது. அதான் மாமா உடனே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் அப்படி பண்ணுறது. அதுக்கு தான் மாமா அப்படி சொல்லியிருக்கு. சும்மா சந்தோஷமாக இருக்கலாம், அதுக்காக சந்தோஷமாக இருக்கிறத சொல்லியிருக்கு டார்ச்சர்னு.
அதுக்கு தான் சொல்லிச்சான். நீ தான் கேட்டுக்கலாம்ல உங்க மச்சாட்ட.
அப்படி சொல்லிட்டுன்னு கோவத்தில் நான் போகிறேனே எங்கள் வீட்டுக்கு. மாமா போவாதன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான் இருந்தது நீனு. நான் கேட்க மாட்டேன்ட்டு வேகமாக கால் எடுத்து வச்சேன்னா நடக்கிறதுக்கு. அதான் காலையில் கால் ரொம்ப வலி கொடுத்துட்டு.
அது கோவம் மாமாவுக்கு. நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னோடனே சொல்லிட்டு இருந்துச்சு, நான் கேட்கவே மாட்டேன்ட்டேன். அதனால் மாமா கிளம்பி நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு பிறகு தான் சமாதானப்படுத்திட்டு. கால் ரொம்ப வலிக்குன்னு சொன்னேன்னா அது மாமாவால் தாங்க முடியல. அதனால மாமாவே இறங்கி வந்து நான் வா நான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு.
நீ என்ன புரிஞ்சுக்கலாம்னா கேள மச்சான்டா, ஏன் இவ்வளோ கோபப்படுற?
ஆமாக்கா, மாமா என்கிட்ட விளையாட்டுக்காக கிண்டலுக்காக பேசிகிட்டு இருக்கு. அதை நான் சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். நான் மாமாட்ட நான் தான் சொன்னேன், எங்கள் தேனை கிண்டல் பண்ணுன்னு சொல்லிச்சா அப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது, என்ன மட்டும் தான் கிண்டல் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதான் மாமா ஏன்ட்ட விளையாண்டுட்டு இருக்கு. அது புரியாமல் நான் மாமாட்ட கோவப்பட்டுட்டு இருக்கேன்.
சரிக்கா, இப்போ இவங்களாம் ட்ரிங்க்ஸ் பண்ணாங்கன்னா என்ன பண்ண? என்ன பண்ண? நீ உன் பாசையில மச்சானை கவனிச்சு விட்டுரு, நானும் கவனிக்கிறேன், வேற வழி இல்லை.
போச்சா? அப்போ எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் பாவம். நந்தினி நீ என்ன பண்ண போகிற? மாமாவை நான் அடிக்க மாட்டேன்னா அடிக்கலாம் முடியாது. நான் மாமாவுக்கு தனியாக ஒரு பனிஷ்மெண்ட் வச்சுருக்கேன். அது மாமாவால் ஏற்றுக்கவே முடியாது. அதனால நான் அதை பண்ணுவேன்.
அப்போ பாவம் தான் எங்கள் அண்ணன் 3 பேரும். நான் ஆசைப்பட்டதை கூட நிறைவேற்ற முடியல. நீங்கள்லாம் என்ன மைனியர் 3 பேரும் ரொம்ப வில்லங்க முடிச்ச ஆட்கள்ப்பா. ரொம்ப சப்போர்ட் பண்ண தெரியும் உங்கள் அண்ணனுக்கு. இவங்க தான் நல்ல பசங்களாக இருந்தாங்க. இப்போ இவங்க கல்யாணம் பண்ண பிறகு தான் குடிக்காங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ எங்களெல்லாம் குறை சொல்லுவாங்க. அதான் நான் பவி சப்போர்ட் பண்ணது அண்ணனுக்கு. எங்களை போய் எல்லாரும் திட்டினா பரவாயில்ல. இப்போ எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ண தானே செய்தாங்க. பண்ணாத ஆட்கள் தான் யார் இருக்காங்க? பேசாம ரூமுக்கு போயிரு பிரியா. உங்க அண்ணன் வாங்குற அடியெல்லாம் நீ வாங்கிட்டு போயிடாத.
அவன் தான் போல எங்கள் அண்ணன். சரி நான் ரூமுக்கு போகிறப்பா. அண்ணன் வந்துட்டான்.
யாருடி மச்சான் வந்துட்டான்? அடி மச்சான் வந்துட்டு.
என்னம்மா என்னாச்சு? மீட்டிங் இன்னும் முடியலையா? சரி நான் வெளியே இருக்கட்டா?
இல்லை மச்சான் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்களும் எங்கே ரெண்டு பேரும்?
ரூமுக்கு போயிட்டேன் நான். நீங்கள் பேசினா பேசுங்க, நான் வெளியே இருக்கேன்.
இல்லை மச்சான் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் ரூமுக்கு போகிறோம், நீங்கள் இருங்க.
இருக்கேன்னா இருங்கம்மா, பேசுனா பேசுங்க, நான் பெற வரேன்.
இல்லை மச்சான் இருக்கட்டும், காலைல பேசிக்கிறோம். நாங்கள் தூங்க போகிறோம்.
ம் சரிம்மா போங்க. பிரியா நீ பேச போறியா?
இல்லைண்ணா நானும் ரூமுக்கு போகிறேன், நீ இரு.
ம் சரி போ.
சரி அக்கா வாங்க போவோம். போவோம் பவி, வா பிரியா. சரி மைனி வாங்க.
என்னாச்சு? வந்த நேரத்துக்கு இந்நேரத்துக்கு மாமான்னு கூப்பிட்டுருப்பாள, ஒன்றுமே சொல்லாமல் இருக்கான், கோபமாக இருக்காளோ? சரி மேல பேசி பார்ப்போம், வேற வழி இல்லை. நீயும் சும்மா இருக்க மாட்டேக்கடா. அவளை சமாதானப்படுத்தி நார்மலாக இருந்தால் மறுபடியும் அவளை ஏதாச்சும் கோவப்படுத்துகிறான், எதையாச்சும் பேசி பின்ன என்ன செய்ய? சரி பார்ப்போம். என்ன ஆச்சு நந்தினி, ஏன் இப்படி இருக்கேன்?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன்.
ஒன்றும் இல்லையா? சும்மா தான் இருக்கியா? போய் சொல்லாத.
இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன். என்னாச்சு?
காலில் வச்சு கோவப்பட்டு எழுந்திருந்தா இப்போ சும்மா தான் இருக்காங்க, கோவம் இல்லையா?
எனக்கு எதுக்கு கோவம் வரணும்? நான் கோவப்படவே இல்லை.
நந்தினி எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லிடு சொல்லிட்டேன்.
உங்ககிட்ட தானே நேராக பேசிகிட்டு இருக்கேன், அப்புறம் நேராக சொல்லணும்.
சரி, நானே கேட்கேன், ட்ரிங்க்ஸ் பண்ண போகிறேன்னு கோவமா?
நான் எதுக்கு கோவப்படணும்? எதுக்கு அப்படி கேட்குங்க?
கோவம் இல்லைன்னா நான் வந்த உடனே மாமான்னு சொல்லியிருப்பேன், கூப்பிட்டுருப்பேன். அதுவும் கூப்பிடல.
இவ்வளோ நேரம் நான் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஒரு டைம் கூட நீ மாமான்னு சொல்லவே இல்லையே.
அது சொல்ல வரல, அதனால சொல்லலை.
ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்க, போய் சொல்ல மாட்டேன்னு. என்கிட்ட எந்த உண்மையும் மறைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க, மறந்துட்டியா என்ன?
சரி இப்போ என்ன அதை சொல்லுங்கள்.
நான் ட்ரிங்க்ஸ் பண்ண போகிறேன்னு சொன்னது உனக்கு கோவமா?
அதான் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் நான் போய் சொன்னேன்னு. சரி பண்ணிக்கோங்க. அதான் கல்யாணம் பண்ணிட்டீங்களா மாமா? இனிமே ஏன் மறைக்கணும்? பண்ணுங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேனே.
நீ சீரியஸாக சொல்கிற, நான் பண்ணிக்கவா?
என்ன புதுசாக பண்ண போகிறீங்க? ஏற்கனவே பண்ணியிருக்கேன்னு சொல்லுதீங்களாம். வேறு என்ன? என்கிட்ட தானே சொல்லலை, எனக்கு தானே தெரியாது. அதுக்கே அப்படி கேட்கணும்? பண்ணிக்கோங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணிக்க வேண்டியதானே.
உனக்கு அதில் கோவம் இல்லையா? ம்.
நான் எப்படி கோவப்பட முடியும்? உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் பண்ணுறீங்க, அதை நான் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? உனக்கு பிடிச்சதா இருந்தால் நீ இடம் பிடிச்சி வாங்கிக்கோன்னு சொன்னீங்கல்லாம். இப்போ எனக்கு தேவையானதை நான் வாங்கிக்கிறேன்ல மாமா. உங்களுக்கு தேவையானது பிடிச்சதா இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியதானே.
சரி, நான் ஒன்று சொல்லட்டா?
என்ன சொல்லுங்கள்.
இதுக்கு முன்னாடியே என் நந்தினிக்கு பிடிக்காததை நான் செய்ய மாட்டேன். அப்படி இருக்கும்போது என் நந்தினி என் கூடவே இருக்கான், நான் செய்வேனா? செய்ய மாட்டேன்னா? சும்மா விளையாட்டுக்காக சொன்னேன் நந்தினி.
எனக்காக வேண்டாம் மாமா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
எனக்கு அதிலெல்லாம் விருப்பம் இல்லைல்ல, உனக்கு தெரியாதா? என்னாச்சு ஒன்றும் சொல்ல முடியாது. கேக்கு பார்ட்டி பண்ணுவோமான்னு தானே கேட்டேன். பசங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க, கல்யாணத்துக்குமே எதுவும் பண்ணலைல்ல. நாங்கள் பண்ண மாட்டோம்ல முன்னிருமே, அவங்க கட்டாயப்படுத்தினாங்க பண்ணலை. இப்போ கூட தானே கல்யாணம் முடிஞ்சிருச்சுலாம், அதான் பண்ண சொல்லிட்டு இருக்கானுங்க. நான் பண்ண மாட்டேன், புரியுதா? எனக்கு அதில் விருப்பம் இல்லை. விருப்பம் இருந்திருந்தால் தான் நான் என்றைக்கோ பண்ணியிருப்பேன். நான் சரியா? அதை பற்றி டென்ஷன் எடுக்காத.
ம் சரி மாமா. என் மாமாலாம் I love you மாமா.
I love you Nandini. நான் தான் கூப்பிட்டு வந்திருப்பேன்ல, ஏன் அவங்கள போட்டு கஷ்டப்படுத்துகிறாங்க?
நாளைக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் கடைக்கு போகிறேன்னு சொன்னீங்களா? ஜாமான் வாங்க அவங்கள நம்பி தானே விட்டுட்டு போகிறேன்னு சொன்னீங்க. அப்போ என்ன
பேசுறது என் பழைய நந்தினி போலையே. ஏற்று பேசாமல் கோவப்படாமல் பேசுகிறீங்க பொறுமையா. ம், சொன்ன சரின்ட்டு.
ஆமாம் சரி, கை வைக்கிறதுக்கு ஸ்டூல் ஏதாச்சும் எடுத்துக்கொண்டு போடட்டான்?
ஏம்மா கால் வலிக்கா?
இல்லை சும்மா சொன்னேன், வைங்க.
கால் வலிச்ச சொல்லு, நான் எடுத்ததும் சரியா? நான் உங்களை சமாதானப்படுத்தணும்ல அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் வந்துருந்தேன்.
இல்லாட்டி பக்கத்தில் வர மாட்டீங்க. வந்தாலும் நீங்கள் வராட்டி நான் வருவேன்.
நந்தினி இப்படி சந்தோஷமா இருன்னா கோவம் இருந்தால் என்கிட்ட டேரெக்டாக காட்டுன்னு சொல்லியிருக்கலாம். எது வந்தால் சொல்லிடுறேன்னா நான் அதுக்கு பதில் சொல்லிடுவேன், சரியா?
ஆமாம், நாளைக்கு சாயந்தரம் கோயில் போகலாம், போயிட்டு வந்துடுவோமா? எப்படி?
ஏதாச்சும் ஆட்டம் கச்சேரி எதுவும் வச்சுருந்தாங்கன்னா இருப்பாங்களா எல்லோரும்? இருக்குன்னா இருங்க, இல்லை வீட்டுக்கு வரணும்னா சொல்லுங்கள், வீட்டுக்கு வரோம்.
நம்ம வீட்டுக்கு வந்துடுவோமா?
நாளைக்கு வந்து என்ன செய்ய? நாளை கழிச்சு சாமி கூட முடிஞ்சோடனே வீட்டுக்கு வருவோமா?
எதுக்கு அப்படியெல்லாம் வர முடியாது, நான் வர மாட்டேனே.
வரமாட்டியா? சரி போ.
அப்புறம் புதன்கிழமை மத்தியானம் ஊருக்குள்ளே சாமி வரும்ல, தண்ணி ஊற்றணும்ல. பிறகு
சரி, என்னை டீலில் விடணும்னு முடிவு பண்ணிட்டேன், உன் இஷ்டம் போ.
இருங்க, இன்னும் எத்தனை வருஷம் காக்க வச்சிங்க?
அதெல்லாம் இதில் கணக்கில் சேர்க்காத. அப்படி பார்த்தா நான் உன்னை விட அதிகமாக வெயிட் பண்ணியிருக்கேன் தெரியும். நான் தானே பாவம்.
ஆமாம் ஆமாம், என் மாமா ரொம்ப பாவம்தான். இருங்க பேசாமல் 2 நாளைக்கு. சரி மாமா, காலைல நடந்துருவேண்ணா?
நடந்து பாரு என்ன, காலைல எழுந்துச்சி கொஞ்சம் மெல்ல மெல்ல நடந்து பார்ப்போம். நானும் இருக்கேன் என்ன.
ம் சரி மாமா.
சரி தூங்குமா?
தூங்குவோம்.
சரி, இந்த நைட்டு நான் சொல்கிற வரைக்கும் போடக்கூடாதுன்னு சொன்னோம்னா நீ பேக்கு போட்டுட்ருக்கேன்.
அது 2-3 நைட்டி போட்டேன் மாமா, அதனால தான் எடுத்து போட்டிருக்கேன். இருக்கட்டும் விடுங்களேன். இப்போ தான் துவைச்சி போட்டிருக்காங்க அக்கா எல்லா ட்ரெஸ்ஸும்.
சரி போட்டு தான், ஆனால் கொடைக்கு ஆட்கள்லாம் வருவாங்களா? அப்போ இதை போடாதானே?
ம் சரி மாமா, தூங்குவோமா?
ம் சரி வா தூங்குவோம்.